ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் முன்னாடியே வந்து என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க, கொஞ்சமாச்சும் ரெஸ்பெக்ட் கொடுத்து நடத்துங்க அப்படின்னு தான் வந்து சொன்னேன். கேட்கல. பட் இவன் நிலமையை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி hardik pandya வேறு லெவலில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்லியிருக்காருங்க. ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து பாண்டியாவை கேப்டனாக போட்டது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே பிடிக்கல தான். ஏன்னா வந்து ரோஹித் இருக்கிறப்ப சடனாக வந்து பாண்டியாவை போட்டதை யாரும் விரும்பலை. அப்படி இருந்தாலுமே போக போக கூட அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. எங்கே போனாலும் எந்த கிரவுண்டில் விளையாண்டாலும் ரோஹித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் தொடர்ந்து வந்து ரசிகர்கள் வந்து முன் வச்சுக்கிட்டே வந்திருந்தாங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸும் ஐபிஎல்ல பெஸ்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்போ பாண்டியா வந்து எதுவுமே வந்து கண்டுக்கல, ரொம்ப சைலண்ட்டாக அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டார். அவருக்கு வந்து அவ்வளோ கடுப்பு அவ்வளோ காண்டு இருந்தாலுமே கூட வெளிப்படையாக எதையுமே வந்து சொல்லாமல் அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக வந்து கடந்து போயிட்டார். கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணார், திரும்ப உலகக்கோப்பைக்கு வந்து திரும்பினார். அவருடைய மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து இன்னும் போயிட்டு தான் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் இந்த வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா பாண்டியா இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் ரோஹிட்டு, ஃபினிஷிங்கில் பாண்டியா. பாண்டியா தான் வந்து ஒரு ஒரு மேட்ச்லையும் ஸ்லோ பிச்சு மற்ற பேட்டர்ஸ்லாம் வந்து தடுமாறினப்ப பாண்டியா தான் வந்து பயங்கரமாக வந்து ஆடி டீமை வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். பவுலிங்லேயும் விக்கெட்ஸ் எடுத்திருப்பார். ஃபைனல் போட்டியில் பாண்டியா கிளாசனோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்பார். கடைசி ஓவர் சூப்பராக போட்டு மில்லரோட விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து உலகக்கோப்பை ஜெயிப்பதற்கு பாண்டியா தான் முக்கிய காரணமாக இருந்திருப்பார். அதனால தான் ஜெயித்த பிறகு வந்து கண் கலங்கி ரொம்ப அழுதுருப்பார். ஏன்னா அவ்வளோ ஒரு வருத்தம், அவ்வளோ ஒரு கடுப்பு அவர் மனசில் இருந்திருக்கும். இப்போ பாண்டியா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து நடத்துங்க அப்படின்னு தான் வந்து சொன்னேன். ஸோ ஐபிஎல் அப்படிங்கிறது அந்த ஒரு ரெண்டு மாதம் தான். ஸோ ஐபிஎல்லை விட எங்களுக்கு நாடுங்கிறது வந்து முக்கியம். நாட்டுக்காக நம்ம வந்து நாடு ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணோன்னா ரசிகர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். ரசிகர்களை தாண்டி நிறையா முன்னாள் வீரர்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்கல, சரியாக வந்து மதிக்கலை, எனக்கு எதிராக நிறைய கருத்துக்களை முன் வச்சாங்க, கொஞ்சமாச்சும் ரெஸ்பெக்ட் கொடுத்து நடத்துங்க அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். பட் இப்போ நிலமையை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி hardik pandya வேறு லெவலில் வந்து கம்பேக் வந்து கொடுத்து பேசியிருக்காரு. நன்றி.